Welcome to CM Ganesh Vlogs. இப்போ நம்ம முருகர் கோயிலுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு இப்போ போயிட்டே இருக்கோம் எல்லாரும் ஃபேமிலியோட. எல்லாம் வரும்போது அப்படி இப்படின்னு தடங்கள் நிறையா. அதனால தடங்களுக்காக சரி ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வேறு ட்ரிப் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். எல்லாம் ஆல்ரெடி முன்னாடி போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ க்ளோசிங் டைம் 12 மணி ஆயிடுச்சு நைட்டு. எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஓப்பனில் இருக்காது, அது க்ளோஸ் ஆகிட்டு இருக்கும். சும்மா போயிட்டு வெளியே மட்டும் போயிட்டு பார்த்துட்டு தரிசனத்தை பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். நீங்கள் அதான் வீடியோவில் போட போகிறோம். வாங்க. ஒரு ரெடியாக அப்படி இப்படி இப்படி அப்படி அப்படி இப்படின்னு சண்டை போட்டு ஒரு வழிக்கு வந்துட்டாங்க. ஸ்டே பண்ணி உள்ளே போய் பார்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. 4 மணிக்கு தரிசனம்ன்றாங்க, சில பேர் 6 மணிக்கு தரிசனம்ன்றாங்க. என்னன்னு தெரில. குளிச்சுட்டு ஸ்டே பண்ணிட்டு இங்கே தான் பார்க்குற மாதிரி தரிசனம் எல்லாம் போயிட்டுருக்குங்க. தூங்குறதுக்கு போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு தூங்கிட்டு பார்த்துட்டு நாளைக்கு தான் வருவோம். இன்னும் மேப் இருக்கு. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வரைபடம் கோயில். இந்த பெரிய கோயிலோட மேப்பு தான். எங்கெங்க என்னென்ன இருக்குது அப்படின்னு நிறையா இடம் இருக்குது. இதெல்லாம் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள நமக்கு இன்னைக்கு போர் அடிச்சிடும்.
ஏய் சொர்க்காந்தி போல
நான் என் வீட்டுக்கு டைவர்ஸ் பண்ணிடலான்னு
யார் வீட்டுக்காரர்? சூப்பர். அண்ணாவும் அதுக்கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் இவ்வளோ நாளா. நான் விடிவு காலம் பிறந்துருச்சு. என்னது
ஏய் நர்றா, நீ முன்னாடி போடா போடா.
அது பேர் என்ன? அலாவுதீன் அற்புத விளக்கு. அது இப்போதான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
உங்க அண்ணன் ஒத்துக்குதான்னு கேளு.
ஆ,
அப்படி இன்டர்வியூ அப்படிதான்
கேளு,
நீ ஒரு கையெழுத்து போட்டு கூட மற்ற கையெழுத்தை நாங்கள் பார்த்துக்கிறோங்க.
எடுக்கணும். நான் நான்
ஒத்துக்குதான்னு முதல்ல கேளு. அதுக்கே நாங்க அடி வாங்கிக்கிறோம்.
ஆ,
கல்யாணம் பாலாஜி அண்ணன் எப்படி இன்டர்வியூ எடுக்கணும்?
ஒத்துக்குதான்னு கேளு. பிரவீன் கல்யாணம் பண்ணிக்கலான்னுக்கிறேன்.
கல்யாணம் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா இல்ல கஷ்டமா இருக்கா?
என் வீட்டுக்கு டைவர்ஸ் பண்ணிட்டு பிரவீன் கல்யாணம் பண்ணிக்கலான்னுக்கிறேன். நீ என்ன சொல்ற?
கஷ்டப்பட்டு சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. இல்லைண்ணா, இல்லை சந்தோஷமா இருந்துட்டு கஷ்டப்படுறான்னு வாங்க.
பிரவீனார் ஒரே புலம்பினே இருக்கிறான்.
மொத்தத்தில் எப்படி சேதாரம் அவங்களுக்கு தான் ரெண்டு பேரும்.
மேரேஜ் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிறீங்களா இல்ல?
ஆ, நாங்கள் பிளாகர்ண்ணா, நாங்கள் இப்படியே எடுப்போங்க, அதனால காட்டிட்டு இருக்கேன். என்னண்ணா கரெக்டு தானே? இல்லையா?
பிளாக் ஸ்கிரீன் ஓ ரன்னிங்ல இருக்கா?
அடுத்தது இவருக்கு தான் கல்யாணம். கிட்டத்தட்ட எப்படின்னா டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, பொண்ணும் பார்த்துட்டாங்க.
ஏய்
ஒரு 1.5 மாசத்துல கல்யாணம்னு நினைக்கிறேன். அண்ணா கூப்பிடுவீங்க.
அப்படி வாய் முகூர்த்தம் பழிச்சதுன்னா
ஆ, இப்போ கோயிலுக்கு போகிறோம்ல, எல்லாம் பாசிட்டிவாகவே நடத்துவோம்.
இப்ப நம்ம திருச்செந்தூர் என்ன ரீசனுக்காக வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம கணேஷ் தம்பிக்கு பொண்ணு பார்க்கணும்.
ஐயோ,
அதுக்காக எல்லாமே சக்சஸ்ஃபுல் ஆகணுன்றதுக்காகத்தான் நம்ம தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க வந்துட்டு இருக்காப்புல. சரிங்களா? எல்லாரும் இதுக்காகவே நீங்களும் காட் ப்ரே பண்ணிட்டு தம்பிக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், கஷ்டப்படணும்னு வேண்டுங்க.
அது இங்கேயே நடந்தா கூட சரி.
சரிங்களா?
அப்ப இந்த 40 பேரை எதுக்கு வந்துக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எனக்கு கல்யாணம் நடக்கணும்ன்ட்டு தான் வந்துக்கிறாங்க.
கணேஷ்காக. ஆமா, கணேஷ்காக மட்டும்தான் வந்திருக்காங்க.
இல்ல இங்கேயே நடத்திடலான்னு தான் வந்துருக்குறேங்க.
பொண்ணு கிடைச்சா இங்கே பிடிச்சி இங்கே தள்ளி விட்டு அப்படியே கடல்ல விட்டு போயிட வேண்டியதுதான்.
என்ன நான் தம்பிக்கு பொண்ணு இல்லையா? அப்ப சொல்லு பார்க்கலாம், எத்தனை பொண்ணுங்கிறானுங்க. ஆனா வானா இப்போதைக்கு.
எல்லாருமே இப்ப
இதுல என்ன ஒரு சந்தோஷம், நான் இப்படி இருந்தோம் நான் வீடியோ கரெக்டாக எடுத்துன்னு வரனேன்னு ஒரு சந்தோஷத்துல இருக்கேன்.
அது எப்படின்னு இந்த விளாக் எடுக்க வரந்துட்டாலே அந்த ட்ரைனிங் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ஐயோ, அந்த லைட்டர் ஏற்றிட்டு வரலையா?
இதோ கடற்கரை வந்து விட்டோம்.
கடற்கரை வாசனை சவுண்டு கேட்காது எனக்கு தெரிஞ்சு. ஐயோ, கல்லுக்கு சீசா ஓடெல்லாம் இருக்கு.
எங்க இருக்கு?
ஏதோ கீழே கீசி ஒண்ணுமே தெரியாது.
வெள்ளை வெள்ளையா இருக்கு.
கடற்கரை,
அதுதான் கடல் அலைகள்.
கடல் அலைகள்.
வெள்ளை வெள்ளையா தெரியுது கடல் அலைகள். எங்க கடல்
என்ன லைன் எல்லாம் போட்டிருக்காங்க? அந்த வேற வேற ஸ்டேட்டா?
ஸ்டேட் இல்லை, அந்த சைடு எல்லாம் ஆபத்து.
இல்லை, நான் ஸ்டேட்டுன்னு நினைக்கிறேன். ஆபத்தா
பாரு, அந்த லாஸ்ட்ல தாண்டி வந்தா என்ன பாதி எப்படி சொல்றது, கோயில வேற இதுல இருக்கு, பீச் ஒரு இதுல இருக்குதா?
பாருங்க. அதான் பார்டர் இது வரும். ஆனா பார்டர் தான் அப்படி போடுற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய வீடியோல பார்த்துருக்கேன், நிறைய மூவில பார்த்துருக்கேன்.
அது வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி இருக்கு.
லவ்வுக்கு அப்புறம் ஒருத்தன் குடிச்சானா அது லவ் ஃபெயிலியர். கல்யாணத்துக்கு அப்புறமா அவன் குடிச்சானா லைஃபே ஃபெயிலியர்.
கோடை வெப்பத்தில் கோயில் தெப்பத்தில் ஏறலாம் ஏறலாம்.
காமன் குன்றத்தில் காதல் மன்றத்தில் சேரலாம் சேரலாம்.
மந்தார செடியோரம் மல்லாந்து நடுநேரம்
சந்தோஷம் தரலாமா, அதில் சந்தேகம் வரலாமா?
பக்கத்தான் நட்டு சாயிட்டு வெள்ளத்தான் வள்ளத்தான் கிள்ளத்தான் அப்பப்பா.
வந்தாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது சுத்தாத சுகவாசம்.